NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் இந்த தீபாவளி வரப்போகிறது. தீபாவளிக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த குருப்பெயர்ச்சி ஐயா எப்போவுமே ஒரு ஒரு வருஷத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதிமூன்று மாதத்திற்குள்ளாக வருடம் ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு குருப்பெயர்ச்சியில் இந்த அதிசார குருப்பெயர்ச்சின்னு இப்போ திடீர்னு ஜோதிடம் தெரிஞ்சவங்க, ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்களே, அப்போ அந்த அதிசார குருப்பெயர்ச்சி என்பது என்ன, அப்படி ஒன்று நடக்கிறதா, ஏன் அப்படி நடக்கிறது என்பது போன்ற சில சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? உண்மையை சொல்லப்போனால் பதிமூன்று மாதங்கள் அல்லது ஒரு வருடத்திற்கு மேலான ஒரு சிறிய பகுதியில் தான் குரு பெயர்ச்சி நடக்கும். ஒரு வருடம் வரைக்கும் இருக்கும். எப்போது ஒரு கிரகங்கள் வந்து வக்ரம் அடையுது பார்த்தீங்களா? வக்ரம்னா பின்னோக்கி போவதைப் போல ஒரு தோற்றம். பூமியினுடைய சுற்றுப்பாதை, பூமி எப்பொழுதெல்லாம் சூரியனை நோக்கி வளைகிறதோ அப்போது அதன் அருகே வரக்கூடிய கோள்கள் வந்து நம்முடைய பார்வை தோற்றத்தின் அடிப்படையில் முன்னால் பின்னால் போகிற மாதிரி சகஜமான ஒன்று. இது வருடம் ஒரு முறை சில கிரகங்கள் எப்போவுமே வக்ரம் பின்னோக்கிய ஒரு பார்வை தோற்றத்தை அடையும். ஆனால் அந்த அதிசார குருப்பெயர்ச்சின்றது அது மாதிரி ரெகுலராக இல்லாமல் எப்போதோ ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது இப்பொழுது குரு பகவானுக்கு நடக்குது. சரி, இந்த அதிசார குருப்பெயர்ச்சி மட்டும் ஏன் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய குரு பகவானுடைய உச்சம் என்கின்ற அதி உன்னத உயர்ந்த நிலை இப்போது இந்த அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக நடக்கிறது. அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக இப்போது இருக்கக்கூடிய மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு, உச்ச வீட்டிற்கு குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது நாள், ஐம்பது நாள் வச்சுக்கோங்களேன் தோராயமா, ஒரு ஐம்பது நாட்களுக்கு மிகப்பெரிய அளவில் உன்னதமான உச்சம் என்கின்ற நிலையை அடைகிறார். குருப்பெயர்ச்சினாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வரும். சனிப்பெயர்ச்சினா ஒரு பயம் வர்ற மாதிரி. சனி எப்போவுமே கெடுதலை கொடுக்கக்கூடிய கிரகம், குரு எப்போவுமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம். அதை சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சனி சிலருக்கு நன்மையவும் குரு சிலருக்கு தீமையவும் கொடுத்துடுறது உண்டு. ஆனால் பொதுவான சில கருத்துக்கள் என்ன, பொதுவாகவே ஒருத்தர் ரொம்ப நல்லவர்ப்பா, அவர் எல்லாருக்கும் நல்லவர், எனக்கு மட்டும் கெட்டவர்னு சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி பொதுவான நல்லவர் குரு, பொதுவான நல்லவர் கெட்டவர் சனி. இந்த இடத்துல குருப்பெயர்ச்சின்ற ஒரு அதீதமான ஆர்வம் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏற்படும். இப்போது நடக்கக்கூடிய இந்த அதிசார குருப்பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உச்சமாக போகின்ற குரு பகவான் என்ன பலன்களை செய்ய போகிறார், அதுவும் ஐம்பது நாட்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய அமைப்பு. டிசம்பர் அஞ்சாம் தேதி மறுபடியும் மிதுன வீட்டுக்கே அவர் போய்விடுவார். ஜூன் ரெண்டாம் தேதி திரும்பவும் அவர் வந்து கடக வீட்டிற்கு உச்ச நிலைகளில் வருவார். உண்மையை சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மூன்று வீடுகளுக்கும் மாறி மாறி பயணம் பண்ணக்கூடிய சூழல் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆக இப்பொழுது அதிசார குருப்பெயர்ச்சி என்கின்ற முறையில் உச்சத்தை அடையக்கூடிய குரு பகவான் மிதுன வீட்டிலிருந்து இப்போது கடக வீட்டிற்கு மாறுகிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி மாறுகிறார். கடக வீட்டில் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ அந்த அக்டோபர் பதினெட்டிலிருந்து டிசம்பர் பதினைந்தாம் ஐந்தாம் தேதி வரைக்கும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன என்ன பலன்கள் எப்படிப்பட்ட நிலைமையில நடக்கும் என்பதை இப்போது பார்த்துடலாங்க. விருச்சிகம் பன்னெண்டு ராசியிலே விருச்சிக ராசிக்காரங்க கொடுத்து வச்சவங்கட்டுமே. ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் உச்சமாகி ராசியை பார்க்க போகிறார். இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்து வச்சு கடுமையான ஒரு பண கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பண கஷ்டங்கள்லாம் பெரிய அளவில் இருந்திருக்காது. ஆனால் பண விரயங்கள் இருந்திருக்கும். தேவையில்லாத ஒரு டிராவல் போன்ற பயண அமைப்புகளை கொடுத்து விருச்சிக ராசிக்காரர்களை அங்கேயும் இங்கேயும் அல்லாடி வைத்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போது ஒன்பதாம் இடத்திற்கு உச்சமாக மாறி உங்கள் ராசியை பார்க்க போகிறார். எப்போதெல்லாம் ராசியை குரு பகவான் பார்க்கிறாரோ அப்போதெல்லாம் அந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்கும். மூணே மூணு ராசியை தான் எப்போவுமே பார்ப்பார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக அவர் பார்க்க போகின்ற முதல் ராசி விருச்சிக ராசி, ரெண்டாவது ராசி மகர ராசி, மூணாவது ராசி மிதுன மீன ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் அளவற்ற நன்மைகள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாட்களுக்கு நல்லாவே இருக்கும். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? பாக்கியங்கள் கிடைக்கப் போகின்றன. தாய் தந்தை உறவு நல்லா இருக்க போகுது. அப்பா கிட்ட என்ன வாங்கணும், என்ன ஒத்துக்க வைக்கணும், என்ன ஒரு இது பண்ணணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் அந்த ஐம்பது நாளில் ஸ்டாப் டக்கராக நடக்கும். இந்த டைப்பை அப்போ இந்த இதை காலத்தை பிடிச்சிக்கோங்க. அப்பாவை நீங்கள் ஐஸ் வைப்பீங்களோ சோப் போடுவீங்களோ ஏதோ தந்தை மனம் குளிர்ந்த நிலையில் இப்போது இருப்பார் என்பது தான் உண்மை. அதுலேயும் மிக மிக முக்கியமாக நான் ஒத்துக்கவே மாட்டேன், சின்ன வயசுலேருந்து நான் தான் உனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறேன், நான் வாங்கி கொடுக்குறத தான் உபயோகப்படுத்தியிருக்கிறேன், உனக்கு சின்ன வயசுலேருந்து எதை கொடுக்கணும்னு தெரிஞ்ச தகப்பனாகிய எனக்கு இப்போது வளர்ந்து வாலிப வயதில் வந்துட்ட போது வாழ்க்கைக்கு என்ன வாங்கி கொடுக்கணும்னு தெரியாதான்னு ஒரு கேள்வியை தகப்பன் கேட்பார் பாருங்க. அதுக்கு பதிலே சொல்ல தெரியாது. அப்பா நான் வந்து சின்ன பையனாக இல்லை, இப்போ நான் பெரிய ஆள் ஆகிட்டேன், பெரிய பொண்ணாயிட்டேன், பெரிய ஆணாயிட்டேன், எனக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கேன்னு பேசவும் முடியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருந்த விருச்சிகராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்கும் எல்லோருக்குமே தந்தையின் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றங்கள் இப்போது கண்டிப்பாக உண்டு. பெரிய அளவில் முகத்தில் சந்தோஷம் இருக்கிறத அந்த ஐம்பது நாள் நீங்களே பார்க்க முடியும். உள்ளுக்குள்ள சந்தோஷம் இருந்தால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் இல்லையா? பெரிய அளவில் மாற்றம் உங்களுக்கே, என்னப்பா நல்லா இருக்கிறியே, ஜம்முன்னு இருக்கிறியே, மூஞ்சில் அப்படியே சந்தோஷம் அப்படியே தெரியுதே, என்ன வீட்டில் ஏதாவது விசேஷமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் இப்போது கண்டிப்பாக வரும். மூன்றாம் இடம் ரொம்ப வலிமையாக இருக்கிறது, ஐந்தாம் இடம் அதை விட வலிமையாக இருக்கிறது. புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகிறது. மிக முக்கியமான இன்னொரு பலனை சொல்லணும். எல்லா நிலைமைகள்லையும் குழந்தைகளால் கஷ்டப்பட்டவங்க எப்பப்பாரு இது ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே இருக்குது, ஆன்லைனில் இப்போ கேமு விளாண்டுக்கிட்டே இருக்குது, படிக்கிறதே இல்லை, ஸ்கூலுக்கு தான் போதா இல்லையான்னு தெரியல, காலேஜுக்கு தான் போதா இல்லையா தெரியல, வேலைக்கு தான் போதா இல்லையா தெரியல, வயதிற்கு ஏற்ற வகையில் ஏதாவது தகாத கூடாத கேடான நட்புகள், அது உறவு, காதல் கீதல் இதெல்லாம் இருக்கான்னு தெரியவே இல்லை என்கின்ற மாதிரியாக பெற்ற பிள்ளையை சந்தேகிக்க முடியாமலும் சமாளிக்க முடியாமலும் இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிகராசிக்கார பெற்றோர்களுடைய வயிற்றில் இப்போது குரு பகவான் பால் வார்ப்பார். நம்ம பிள்ளைங்க கட்டுப்பானவர் ஆனவர்கள், ஒழுக்க குறைவானவர்கள் இல்லை என்ன, பெற்ற பிள்ளைகளினால் நல்ல விதமான செய்திகள் தகவல்கள் வரக்கூடிய யோக குருப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிசார குருப்பெயர்ச்சி.